சார், தற்போது நீங்க குறிப்பிட்டீங்க, சங்க இலக்கியங்களை காட்டியிருக்கிறாங்க, நாங்க அந்த பாடலை எழுதல அதான் சொல்றீங்க. இப்போ திரும்பவும் அதே பாடல் நீங்க பொதுவெளியில பாடுவீங்களா, இல்ல இதுக்கப்புறம் நிறுத்திக் கொள்ளப்படுமா?
பாடுவேன். சரி, நிறைய பேர் இன்னைக்கு கூட போனேன், ஒரு தடவை பாடி காட்டிட்டு போனார் ஒருத்தர், பாடிட்டு தான் இருந்தேன்.
இதன் பிறகு அவங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. இத.
உங்கள் குற்றச்சாட்டு தூக்கி குப்பையில் போடுங்க தம்பி. குற்றச்சாட்டு என் மேலே சொல்றதுக்கு நேர்மையும் தகுதியும் வச்சுக்கிட்டு வா வா பேசு.
இப்போ விக்கிரவாண்டி தேர்தலை பொறுத்த தொடர்ந்து உங்க கட்சியுடைய ஓட்டு ஓரளவு வந்திருக்காங்க. இது வந்து இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? நீங்க எதிர்பார்த்த வாக்குகள் வந்திருக்கா?
அது வந்து இடைத்தேர்தலில் வந்து நாங்கள் உங்களுக்கு தெரியும், ஒரு அதிமுக அதில் என்ன நடக்கும்னு தெரிஞ்சுதான் அது பின்னடைஞ்சிருச்சு. நாங்கள் அப்படி பின்னடைய முடியாது. வளருகிற கட்சி, நாங்கள் எங்கள் கருத்தை விதைச்சிக்கிட்டு மக்களுக்கு எங்கள் வேட்பாளரை அறிமுகப்படுத்திக்கிட்டு ஒவ்வொருத்தரும் இப்படி ஒரு கட்சி இருக்குன்னு சொல்லணும். அதுதான் முதன்மையானது. அதை நாங்கள் செஞ்சோம். நீங்கள் இதை எப்படி பார்க்கணுன்னா, உண்மையிலேயே இது தேர்தலாக நடத்தப்படுதா, இதை நீங்கள் ரசிக்கிறீங்களா, ஏற்கிறீங்களா? ஒரு பத்திரிகையாளராக, ஒரு பொது மனிதனா, ஒரு குடிமகனா இந்த போக்கு சரியானது தானா? எல்லா அமைச்சர்களும் அங்கே கூடி ஒரு தெருவுக்கு ஒரு அமைச்சர் நின்றுட்டு எல்லா சட்டமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினரையும் கூட்டி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து கணக்கில்லாத காசு, துணிமணி, அவங்களுக்கு உணவு, அவங்களுக்கு எல்லாம் கொடுத்து ஒரு அந்த இதுலேயே வச்சு மக்களை அப்புறம் நீங்கள் வாக்கு செலுத்தி வர்றதுல அதையும் மீறி கள்ள ஓட்டும் போடுறீங்க. இப்போ இது எந்த மாதிரியான அணுகுமுறை, இது எப்படிப்பட்ட ஆட்சி முறை, இதை எப்படி நீங்கள் ரசிக்கிறீங்க, ஏற்கிறீங்க? இதில் என்ன நீங்கள் வந்து இதை தேர்தலுங்கிறீங்க, எந்த மாறுதல் இதில் வரும்? இதே அமைப்புக்குள்ளே தான் நம்ம வாழ்ந்தாகணுங்கிற நிலைமைக்கு நீங்கள் தள்ளுறீங்க எல்லாரையும். அப்போ நீங்கள் இதை மாற்றுறதுக்கு என்ன வழின்னு நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. புதிதாக ஒரு ஆற்றல் வந்தால் அதை சிதைக்கிறதுக்கு, அதை ஒழிக்கிறதுக்கு தான் நீங்கள் காசு கொடுக்காம இந்த பிள்ளைகள் போராடுறாங்க அப்படின்னு ஒரு குறிப்பு கூட கிடையாது. ஒன்று சாதிய உணர்ச்சி, மத உணர்ச்சி, இதுக்குள்ளதான் நிற்குது. அதிகபட்சமாக காசு, அதான் சாதி, மதம், சாராயம், பணம், சாப்பாடு, இதுதானே இங்கே நீண்ட காலமாக இந்த கட்சிகளின் அரசியல் கோட்பாடாக இருக்குது. இதில் என்ன மாற்றத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க? இப்போ இந்த வெற்றி எப்படி நீங்கள் கொண்டாடுவீங்க? மனச்சான்று இருந்தால் எப்படி கொண்டாடுவீங்க?
நான் கேட்கறது என்னன்னா, அதையும் தாண்டி நீங்க வந்து இவ்வளவு வாக்குகள் வந்துட்டுங்க, உங்களுடைய நிலைப்பாடு எப்பவுமே ஒரு தனித்துவமா தான் இருக்கும். இப்ப நீங்க எதிர்பார்த்ததை விட வாக்குகள் அதிகமா வந்திருக்கா இல்லையான்னு என்னுடைய
அது மொத்தமாக எண்ணி முடிக்கும் போது தானே தெரியும். மாலையில் அவ்வளோதானே எண்ணி முடித்தா போன தடவை வாங்கினதை விட வாங்கியிருக்கோமா, இல்லை அதே இடத்துல நிற்கிறோமா, குறைஞ்சிருக்குமா, கூடியிருக்கோமான்னு தெரியும். அதுதானே, அது அப்புறம்தான் சொல்ல முடியும்.